En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். CATERING இது வேலை இல்லைங்க, உணவின் சுவை உணர்ந்து மக்களை தன்வசப்படுத்துறதாங்க CATERING. இந்த இரண்டையுமே மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு மிஸ்டர் தீபக் பிராங்க்லின்.
En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். உணவு வந்து ஒரு சுவை மட்டும் இல்லை, அது ஒரு பாரம்பரியம், ஒரு பொறுப்பு. agam catering Deepak Franklin பேசுகிறேன். நாங்கள் வந்து அகம் கேட்ரிங்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மதுரையில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே நாங்கள் போகிறோம். agam catering என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து முக்கியமான ஒரே ஒரு விஷயம் வந்து சுவை, அப்புறம் எங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி. எங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டியை பார்த்து பார்த்து தான் எல்லா கிளைண்ட்டும் திரும்ப திரும்ப எங்களை வராங்க, எங்கள்கிட்ட வந்து போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கேட்ரிங்குமே வந்து டேஸ்ட் கொடுப்பாங்க. நான் என்னோட காம்படிட்டராக இருக்கட்டும், யாருவாக இருக்கட்டும், எப்படி இன்னோவேட்டிவாக வந்து மெனுவை செலக்ட் பண்ணுறோம், என் புதுசு புதுசாக என்ன நம்ம பண்ண போகிறோன்றதை வந்து எங்கள் டீமோட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு மெனுவையுமே வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிப்போம்.
உங்களுடைய மெனுக்கார்டை படிக்கிறப்ப பாரம்பரியமான உணவுகள் நிறைய அதில் இருக்குது. இந்த பாரம்பரியமான உணவுகள் கொடுக்கணுங்கிற எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு?
எங்களோட ஒரு சின்ன சின்ன ஈவெண்ட்டாக இருந்தாலும் எங்களோட மெனுவில் அந்த பாரம்பரிய உணவை மறக்கவே மாட்டோன்றதுக்கு உதாரணம் பருத்திப்பால் கருப்பட்டி அல்வா, சாம தயிர் சாதம், குதிரைவாலி அல்வா, ராகி அல்வா, இது மாதிரி வித்தியாசமாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த பழைய உணவு பாரம்பரியத்தை நாங்கள் அப்படியே திரும்ப இப்போ இருக்க ட்ரெண்டிங் பீப்புளுக்கு நாங்கள் உள்ளே தள்ளி அதை அதை டேஸ்ட் பண்ண கொடுத்துருவோம். இது முதல் விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு உடலில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வேணும். எல்லாருமே இன்னோவேட்டிவாக புதுசு புதுசாக மெனு ரெடி பண்ணுறாங்க. ஆனால் பாரம்பரியத்தை என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிள், இன்னைக்கு எங்கள் ஆசிரியர் வந்திருக்காரு, அவருக்கு ஒரு ஸ்பெஷலான டீ ஒன்று போட்டிருக்கோம். எங்களை வந்து பார்க்குற எல்லாருக்குமே வித்தியாசமாக ஒரு ஒரு டீ கொடுப்போம். சில பேருக்கு வந்து அதிமதுரத்தை வச்சு ஒரு டீ போட்டு கொடுப்போம். இன்னைக்கு சார் வந்திருக்காங்க, சங்குப்பூலையே ஒரு டீ ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க.
பொதுவாக உணவுன்றது உப்பு, புளி, காரம், இந்த மசால் இதெல்லாம் ரெடி பண்ணுறது மட்டும் உடல் உணவுன்றது கிடையாது. உடல் நலம் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அதை பாரம்பரிய உணவாக கொண்டு வர்றது தான் உண்மையான விஷயம். இந்த வகையில் agam catering நாங்கள் இந்த பாரம்பரிய உணவை ஒரு ஒரு ஈவெண்ட்லேயும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவோம். பாரம்பரிய உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது உயிர், CATERING வெறும் உடம்பு மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாதான் உடம்பும் உயிரும் ஒன்றா இருக்கும். ஆக உயிரும் உடலும் ஒன்றா சேர்ந்தாதான் நல்ல சுவையை உணர முடியும். இந்த வகையில் agam catering பாரம்பரிய உணவுகளை நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்கறனால திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் கஸ்டமரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு புது புது கஸ்டமர் ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா கிளைண்ட்டுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க.
உங்கள் கேட்ரிங்கில் நீங்கள் எந்த மாதிரி welcome drinks நீங்கள் கொடுக்குறீங்க?
பொதுவாக அகம் கேட்ரிங்க்கு வர்ற கிளைண்ட் எல்லாருமே அவங்க ஒரு மெனு பிளானோட வந்துருவாங்க. வரும்போதே மெனு பிளானோட வந்துருவாங்க. வந்தோடனே welcome drink அவங்க சொல்கிற விஷயம் என்னவா இருக்கும்னா, ஒரு லெமன் ஜூஸோ இல்லை ஒரு ஆப்பிள் ஜூஸோ இல்லைன்னா ஏதோ வாட்டர் மிலன் ஜூஸோ ஏதோ சொல்லுவாங்க. இந்த விஷயத்தில் நாங்கள் பாரம்பரியத்தை யோசிச்சுட்டு ஒரு சில இது டிப்ஸ் அவங்களுக்கு கொடுப்போம் எங்களோட மெனுவை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பானகம், குளிரான இது வெயிலான நேரத்தில் பானகம், அப்புறம் வந்து நீர் மோர், இல்லைன்னா வந்து இளநீர் பாயாசம், இந்த மாதிரி விஷயத்தை இது பண்ணுவோம். ரொம்ப குளிரான நேரங்களில் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ டீ, செம்பருத்தி டீ, சுலைமான் டீ, அதுக்கப்புறம் இஞ்சி டீ, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லும்போது அவங்க கொண்டு வந்த கான்செப்டை அதை விட்டுட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மெனுவில் அவங்க சொல்ல வேண்டியது ஒரு விஷயம்தான், ஆனால் ரெண்டு மெனுவாக செலக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் அகமோட முழு வெற்றின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அகம் கேட்ரிங்கினுடைய வெற்றி என்பது என்ன?
அகம் கேட்ரிங்கை திரும்ப திரும்ப தேடி வர்றதுக்கு ரெண்டே முக்கியமான காரணம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இலையில சுத்தமாக சாப்பாடு இல்லாமல் கிளியராக இருக்கும். அதில் டேஸ்ட் வைஸாகவும் ஹாஸ்பிட்டாலிட்டிலையும் ஃபர்ஸ்ட்டில் நாங்கள் இருப்போம். டேஸ்ட்டை நல்லா இருந்தால் தான் இலை காலியாகும். உபசரிப்பு அதிகமாக இருந்தால் தான் திரும்ப திரும்ப நம்ம வைக்கிறதுக்கும் கரெக்டான ஒரு இதாக இருக்கும். கடைசி பாயிண்ட், நாங்கள் ஒரு நிகழ்ச்சின்னு நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளைண்ட்டு கிட்ட கிளைண்ட்டாக நடந்துக்க மாட்டோம். எங்களோட குடும்ப உறுப்பினராக அவங்கள நினச்சி ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரை அவங்களோட பயணிக்கிறதுனால தான் ஓகே நம்ம அகமோட எல்லாத்துக்குமே நம்ம இது பண்ணுவோம், அகத்திலேயே நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துருவோம்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
வாடிக்கையாளனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மெனு தயார் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை அகம் கேட்ரிங்க்குன்னு தனியாக எதுவும் மெனு வச்சுருக்கீங்களா?
பொதுவாக agam catering உள்ளே வர்ற கிளைண்ட் எல்லாருமே எங்களோட மெனு கார்டை எடுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ எல்லா மெனுவுமே இருக்கும். மட்டன் பிரியாணி இருக்கும், சிக்கன் பிரியாணி இருக்கும். ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்க பாரம்பரிய உணவோட மெனுவை அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட மெனு கேட்டகரி ஒரு வெள்ளை சாதம், ஒரு மட்டன் கெட்டி கறி குழம்பு, ஐர மீன் குழம்பு, இடிச்ச நாட்டுக்கோழி ரசம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்க என்னடா பழைய இதெல்லாம் திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரி புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெனு தான் வேணும்னு செலக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் அகத்தோட இன்னொரு வெற்றியுமே.
அகம் கேட்டரிங்கினுடைய வாடிக்கையாளரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களோட Agam catering event and management வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு கிளைண்ட்டு மூலியமாக இன்னொரு கிளைண்ட்டு, அந்த கிளைண்ட்டு மூலியமாக இன்னொரு கிளைண்ட், இப்படி டோட்டலாக ட்ராவல் ஆகிட்டே இருக்கிறதுனால ஒரு ஒரு கிளைண்ட்டும் இன்னொருத்தவங்கள்ட்ட நம்மளை வந்து சுவை, எங்களோட சுவையை வந்து அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஏதோ வித்தியாசமாக பண்ணுறாங்க, இவங்களை ட்ரை பண்ணி பாருங்கன்னு. இதனால் எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
agam catering மென்மேலும் வளர En Sol Kelir சார்பாக வாழ்த்துக்கள்.
agam catering சுவையோட தமிழகம் முழுவதும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்லை எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு எங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் அழைக்கலாம். எங்கள் டீம் வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. En Sol Kelir நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.